சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு இப்படிதான் இருக்கும். முழு கணக்கீடு என்ன தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. 8வது ஊதிய குழுவின் கீழ் ஃபிட்மென்ட் காரணி என்னவாக இருக்கும் என்பதே அனைவரின் கேள்வியாக உள்ளது. அதன்படி இந்த ஒரு எண்ணை வைத்தே சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பது தீர்மானிக்கப்படும். 7வது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் காரணி 2.57 இருந்தது. இது குறைந்தபட்ச சம்பளத்தை 7,000 ரூபாயில் இருந்து ரூபாய் 18,000 உயர்த்தியது. தற்போது 8வது ஊதிய குழுவின் கீழ் 1.92, அதாவது 2.8 மற்றும் 2.86 ஆகிய மூன்று ஃபிட்மென்ட் காரணிகள் விவாதிக்கப்படுகின்றன. அரசு ஊழியர்களின் தற்போதைய அடிப்படை சம்பளத்தை ஃபிட்மென்ட் காரணியுடன் பெருக்கினால் புதிய அடிப்படை சம்பளம் கிடைக்கும். ஃபிட்மென்ட் காரணி அதிகமாக இருந்தால் உங்கள் சம்பளமும் அதிகமாகும். உதாரணமாக அதிகபட்ச ஃபிட்மென்ட் காரணியான 2.86 என்பதை பயன்படுத்தினால் தற்போதுள்ள ரூபாய் 18,000 குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் 51,480 உயரும். இது ஒரே அடியாக 33,000 ரூபாய்க்கும் அதிகமான உயர்வாகும். இந்நிலையில் சம்பள உயர்வு எப்படி இருக்கும்? அதிகபட்ச ஃபிட்மென்ட் காரணியான 2.86 எண் செயல்படுத்தப்பட்டால் புதிய சம்பள வரம்பு இப்படிதான் இருக்கும். நிலை 1, அதாவது குரூப் டி ஊழியர்களுக்கு தற்போதைய சம்பளம் ஈக்குவல் டு ரூபாய் 18,000, புதிய சம்பளம் ஈக்குவல் டு ரூபாய் 34,560 முதல் ரூபாய் 51,480 வரை. அடுத்தபடியாக நிலை 3இல் குரூப் சி ஊழியர்களுக்கு தற்போதைய சம்பளம் 21,700, புதிய சம்பளமாக ரூபாய் 41,664 முதல் ரூபாய் 62,062 வரை இருக்கும். மேலும் அடுத்ததாக நிலை 6, அதாவது குரூப் பி ஊழியர்களுக்கு தற்போதைய சம்பளம் 35,400, புதிய சம்பளமாக 67,968 முதல் 1,01,244 வரை. அடுத்ததாக நிலை 10இல் குரூப் ஏ அதிகாரிகளாக தற்போதைய சம்பளம் 56,100, புதிய சம்பளமாக ரூபாய் 1,07,712 முதல் ரூபாய் 1,60,440 வரை இருக்கும். இந்நிலையில் அரசு ஊழியர்களுக்கு நல்ல ஃபிட்மென்ட் காரணி கிடைத்தால் அடிப்படை சம்பளம் மட்டுமல்லாமல் அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி, பயணப்படி, கிராஜுவிட்டி மற்றும் ஓய்வூதியம் போன்ற சலுகைகளும் உயரும். இதன் மூலம் கையில் கிடைக்கும் சம்பளத்தில் கணிசமான உயர்வு ஏற்படும். தற்போது 8வது ஊதிய குழு குறித்து அரசிடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை. பணவீக்கம், நாட்டின் பொருளாதார நிலை மற்றும் பட்ஜெட் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் ஊழியர் சங்கங்கள் அதிகபட்ச ஃபிட்மென்ட் காரணி 2.86 இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. ஆனால் எவ்வளவு சம்பள உயர்வு கிடைக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.